வஜ்ராயுதமும் அந்த செங்கோலும் யாருடையது அப்படிங்கிறத இந்த உணர்வு கூடவா நீங்க உங்களுக்கு வந்து தெரியாம இருக்கும்? இது எப்படி வந்து இந்த பாண்டியன் மன்னனுடைய இந்த வஜ்ராயுதமும் இந்திரனுடைய வஜ்ராயுதமும் பாண்டியன் மன்னனுடைய அந்த செங்கோலுடைய ஆட்சி புரிந்த செங்கோலும் நீங்க வச்சிருக்கீங்களே, அப்ப இந்த மக்களுக்கான அந்த விடுதலையை ஏன் நீங்க வந்து யோசிக்க மாட்டேங்கிறீங்க? மக்களை ஏன் வந்து ஒரு அடைப்புக்குறிக்குள்ள வச்சிருக்கீங்க நீங்க? இது எவ்வளவு பெரிய வந்து ஒரு உளவியலா நீங்க அதை அந்த மக்கள்கிட்ட கொண்டு போறீங்கிறத நல்லா புரிஞ்சுக்கங்க. இதை வந்து இயற்கை வந்து ஒரு சில காலங்கள் மட்டும்தான் அனு- அனுமதிக்கும். ஏன்னா இப்ப நார்த் இந்தியாவில இருந்து நீங்க எடுத்துங்க, அஹ், குமரிக்கண்டம் வரையும் வச்சு- வச்சுங்க, வருஷத்துக்கு ஒரு இயற்கை சீற்றம் நடந்து கொண்டே இருக்கிறது. அது இன்னும் இருக்க இருக்க அதிகப்படியா நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ஆஹ், இருந்து கொண்டே தான் இருக்கும். நீங்க எந்த அளவுக்கு இந்த மக்களை வந்து இன்னமும் நீங்க ஒடுக்குறீங்களோ அந்த ஒடுக்குமுறையெல்லாம் வந்து ஒரு பனிஷ்மெண்டா இது கண்டிப்பா அந்த இயற்கையை வந்து உங்களுக்கு நிச்சயம் செய்து கொண்டே தான் இருக்குமே. இது வந்து பிரபஞ்சத்துடைய ஆஹ், அந்த இந்திரனுடைய நேரடி பார்வையில் கண்டிப்பா நடந்து கொண்டே தான் இருக்கும். இதை நான் வந்து ஆணித்தனமாவே அடிச்சு சொல்லிட்டே இருக்கேன்.